ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறேன். வாங்க ஆடு மாடு மேய்க்கலாம். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வேலை ஆடு மாடு மேய்க்கிற வேலை. மட்டை மத்தியானம் சரியான வெயிலுங்க. சரி என்ன பண்ணுறது, காலையில் நேரத்துலேயே அவுக்கலான்னு பார்த்தேன், நேரத்துலேயே அவுக்க முடியல. அப்புறம் வீட்டிலேருந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் அவுத்து விட்டேன். இந்த ஆடு நிற்கவும் மாட்டேங்குது. ஒரு ஆள் வந்து பார்த்திங்கனாக்க விறகு பொறுக்கிறாங்க, பிள்ளைங்க உட்காந்துருக்காங்க. ஆடு பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு. அப்புறம் அதை பார்க்குறதுக்கே ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா சரியாக போச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா இளங்கொடி நஞ்சு கொடி போடவே இல்லை, அது கொட்டாய் விட்டுட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக ஒரு ஆளை வந்துட்டு ஒதுக்கி விட்டாச்சு. இந்த ஆட்டில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பால் இருக்காது. ஒரு குட்டியை போட்டு அது பால் கொடுக்குறதே பெரிய விஷயம். இதில் வேறு ரெண்டு குட்டியை போட்டு வச்சுருக்கு. இது எப்படி பால் கொடுத்து காப்பாற்றுமா இல்லை மண்ணுக்கு தான் இரையா போகுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலன்னு அம்மா வந்து புலம்பிக்கிட்டே வந்துட்டு பால் குடிக்க விட்டாங்க.
பச்சரிசி போட்டால் பத்து கிலோ வாங்கிட்டு வந்தால் தரணும். அந்த சேர்த்து அரிசி வாங்குறதும் காணும்.
பச்சரிசி வேவிச்சு வச்சா பால் இருக்குமா?
ஆமாம், வேவிச்சு வைக்கணும், வர அரிசியாக பார்த்து வைக்கணும்.
வர அரிசி வச்சா தான் ஊறி போ, அதுவும் ஆட்டுக்கு ஒத்தாது.
அது எல்லாம் இப்போ அந்த மூட்டை அரிசி வைக்கணும், ஒரு கை அரிசி வைக்கணும், பெரிய அரிசி போட பொறுக்கும் அதாக தின்னாத்தேன். வர அரிசி அரைச்சோம்னா நல்லா பால் இருக்கும். வச்சு வைக்கணும், பால் கொடுக்கும். எங்கிட்ட இல்லையே, உங்கிட்ட இல்லை, பச்சை அரிசியே இல்லை.
கொழுக்கட்டைய கொழுக்கட்டைய வேகல, அடுப்பு எரியல. நான் ஏங்க ஏன் எரியல?
இங்கிட்டு இந்த பிள்ளைய பாரும்மா, இந்த பிள்ளைய பாரு என்ன பண்ணுன்னு பாரு.
நான் இருக்காரன், நான் எரியல. நீ
ஆ தண்ணி ஊற்றவும் எப்படி தெரியுமா நிற்கிது?
என் பிள்ளைகள் ஆடுவேன் ரெண்டு நாளைக்கு.
ஆ ஆ அதான் நிற்கும் போல. அவனா அதான் நிற்கிது.
எல்லோரும் உங்கள் அப்பா அம்மாவை காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டி வந்து பால் குடிக்க விட்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்துட்டு எங்கள் அம்மா. இதுவும் இவங்க வந்துட்டு என்னோடய அப்பா. இந்த கூடை வந்து எதுக்காக பின்னுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூடாரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கூடாரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து கோழி அடைஞ்சிருந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வந்து நல்ல பாம்பு வந்து கடித்து அந்த கோழி வந்துட்டு செத்து போயிடுச்சு.
கோழி இருக்காமா?
குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பொரித்து
ம், இதுக்குள்ள கோழி இருக்கா?
அதான் கோழியை தான் பாம்பு பிடிச்சி வச்சாங்க.
காலையில் பொரித்து கீழே இறக்கி விட்டு போயிருக்காங்க. நைட்டு அப்பா வந்து சாப்பிட்டு வயலுக்கு வர்றதுக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கோழிக்குள்ளே உள்ளே வந்துட்டு அந்த கூடாரத்துக்குள்ளே உள்ளே போன உடனேயும் எப்பயும் இந்த இதுக்குள்ளே தான் வந்துட்டு மூடுவாங்க சின்ன கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா.
அன்னைக்கு கூட இருந்துச்சு, அந்த நல்ல
அவங்க ஏன் அதில் மூடுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அந்த கோழி எப்பயுமே அதில் தான் அடையுமாமா, அதனால வந்துட்டு அதில் அடைச்சிருக்காங்க.
இது பாம்பு உள்ளே வந்தோடனே கோழி என்ன பண்ணியிருக்குது, பாம்பு வந்துட்டு கொத்திருக்கு. பாம்பு வந்து கொத்தின உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பு உடனே வந்துட்டு கோழியை கொத்திருச்சு. குஞ்சு பூரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இறந்த கோழி வந்துட்டு இறந்து அப்படியே விரைச்சி எல்லாமே வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு நம்ம உடம்புல ஒரு லூஸ் தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிக்கு எதுவுமே இல்லையாமா.
ஆஃப் பண்ணிட்டு அங்கேருந்து வர்றது எடுக்கட்டா?
அப்படியே சுத்தமாக கை கால் இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெக்கா மட்டையெல்லாம் வந்து
ஆ.
இல்ல இல்ல, குடிக்க குடிக்க பேசிக்கிட்டே இரு.
விரைச்சிருச்சாமா. அப்பா வந்து சாப்பிட்டுட்டு அவர் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு பார்த்தீங்களா, அவர் மாத்திரை மருந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கனக்குள்ளேயே வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அசந்து படுத்துட்டார் போல்.
சாப்பிடணும்.
அப்புறம் ஒரு ரெண்டு மணியை போல் வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு போய் பார்த்துருக்காங்க. போய் பார்த்தப்போ வந்துட்டு என்னடா அது குஞ்சு மட்டும் வியா வியான்னு கத்திக்கிட்டு கிடக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு ரெண்டு ரெண்டு குஞ்சு வந்துட்டு ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த இறந்த கோழி செத்து கிடக்கறதுக்குள்ள அந்த ரெக்கா மட்டைக்குள்ளே இருந்து ரெண்டு குஞ்சு ஒடியாந்துருக்குது. அப்புறம் பார்த்தா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு அப்படியே உலசி கிடந்துதாமா. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த கோழி குஞ்சை வந்து பாதுகாக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பா வந்துட்டு அந்த கூடாரம் மாதிரி துணி வலையெல்லாம் கட்டி இப்போ கோழி நம்ம அந்த ரெக்கைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குஞ்சுகளையும் வச்சு பத் பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த மெத்தடில் வந்து அப்பா வந்துட்டு அதுக்கு வந்துட்டு பண்டிதம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க தான் என்னோடய அப்பா அம்மா, பார்த்துக்கோங்க. ஏன் காமிக்க மாட்டேறீங்க உங்களுடைய ஃபேமிலி வந்து ஏன் காமிக்க மாட்டேறீங்க அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. அப்புறம் என் கூட பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பேர். நான் வந்து ஃபஸ்ட்டு, எனக்கு அடுத்து பிறந்த ஒரு பெண் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு தங்கச்சி வந்துட்டு, ஒரு தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு தங்கச்சி இன்னும் கல்யாணம் ஆகலை. தம்பி வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலேஜ் போயிட்டுருக்கான். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரி அதெல்லாம் அப்புறப்படுத்திட்டு நான் வந்துட்டு சரி அவங்க ஆட்டுக்குட்டியை பார்த்துட்டு இருக்கட்டும், நம்ம வந்துட்டு ஆட்டோ ஓட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கள்ளி இருந்துச்சு. இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொம்பளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைங்களுக்கு பெரிய பெரிய எப்படி சொல்கிறது, அதாவது இந்த கர்ப்பப்பையில் ஒரு சிலவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி கள்ளி பழம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் கிடச்சிது அப்படின்னாக்கா தாராளமாக வந்து சாப்பிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முள், தொண்டை முள் இருக்குன்னு வந்து சொல்லி சொல்லுவாங்க. அந்த தொண்டை முள்ளை வந்துட்டு உள்ளே வந்து நம்ம வாயில் போய் சிக்கிராமல் வந்துட்டு அந்த முள்ளை வந்துட்டு ஒதுக்கிட்டு இந்த பழத்தை வந்து சாப்பிடணும். நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் இருக்கிற அந்த தேய்க்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேய்ச்சி தான் வந்துட்டு அந்த முள்ளை எடுக்கணும். நான் இதை தேய்க்காம வந்துட்டு ஒரு டைம் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாப்பிட்ருக்கேன். அது நாக்கெல்லாம் முள்ளுங்க அப்படியே குத்திருந்தா அதில் பாருங்கள் இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் வந்துட்டு குத்திருச்சு. அது மாதிரி வந்துட்டு எங்கே தொட்டாலும் சுருக்கு சுருக்குன்னு குத்திக்கிட்டே இருக்கும். கடைசியில் இந்த நான் தலையில் போட்டுருக்கிற அந்த நைட்டி துணியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த முள் பட்டுருச்சு. எப்படி பட்டுச்சுன்னே தெரியலங்க. அப்புறம் நான் மழை வந்துருச்சு, காற்று மழை. அன்றைக்கி வந்து அன்றைக்கி எங்கே பார்த்தீங்கன்னா சரியான காற்று மழை. வயலுக்கு வயல்லேருந்து நான் வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து அந்த த துணி வந்து தலையில் வந்துட்டு போட்டுட்டு போயிட்டாங்க. மேலெல்லாம் அதில் இருந்த முள் எப்படி பட்டுச்சுன்னு தெரியல, குத்தி எனக்கு உடம்பெல்லாம் அதை நான் பிடுங்கப்பட்ட பாடு பெரும் பாடாக போயிடுச்சுங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழம் வந்துட்டு சாப்பிடணும். நான் எப்படி வந்துட்டு நான் சாப்பிட்றேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வந்துட்டு சாப்பிடணும். இதனால ச என்ன சொல்கிறதுங்க, அது ஒரு புளிப்பும் இல்லாமல் இனிப்பும் இல்லாமல் எல்லாம் கலந்த ஒரு கலவையாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கலருங்க. இந்த கலரில் வந்து லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டால் செம்மையாக இருக்கும், பார்க்கல அவ்வளோ லுக்காக இருக்கும். என்ன சொல்கிறது, இயற்கையின் படைப்புங்க, அவ்வளோ ஒரு அற்புதமான படைப்பு. இந்த கலரை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அதாவது சிவப்பும் கிடையாது, பிங்க்கும் கிடையாது, அந்த மாதிரி இந்த கலர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸெல்லாம் இருந்தால் செம்ம சூப்பராக இருக்கும். அதே போல் சேரீயும் இருந்தால் நல்லா செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நானாக மனசில் நினச்சிட்டு பாப்பாட்ட சொல்லிவிட்டு, பாப்பா தான் இது வந்து எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தா. ஃபஸ்ட்டு நான் ஆரம்பத்தில் வந்துட்டு கள்ளி ப சப்பாத்தி கள்ளிக்கிட்ட போகும்போது வந்துட்டு எனக்கு வீடியோ எடுக்கிறக்கு ஆள் இல்லைன்னா அங்கேயே வந்துட்டு நான் பறிக்கிறதெல்லாம் வந்து போட்டிருப்பேன். அப்புறம் இங்கே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தான் பாப்பா வந்துட்டு வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு நான் இதை வந்துட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து நான் காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்னமாக ஒரு முள் எடுத்து கீறல் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு தேவையே இல்லைங்க. நகத்தில் வந்துட்டு ஒரு கீறல் போட்டு இப்படி அமுத்தி விட்டு எடுத்தோம்னா வந்துடும். இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து நான் காமிக்கிறேன். இந்த முள்ளை வந்துட்டு அப்படியே வந்துட்டு இது வாட்ச் மாதிரி இருக்கும். தப்பி தவறி கீழே கால் கையில் பட்டுச்சுன்னா அவ்வளோதான், கால் நரம்பு பார்த்து ஏறிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான், நமக்கு உயிருக்கே ஆபத்து. இது பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இன்னமுமே வந்து பார்த்திங்கன்னா கள்ளி இருக்குதுங்க, சப்பாத்தி கள்ளி நிறைய இருக்குது. நான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா பழம் பழுத்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நான் இன்னொரு வீடியோ வந்துட்டு நான் போடுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இருக்கிற விதை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் வந்துட்டு நமக்கு கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் இந்த பழம் வந்து கிடச்சுன்னா யாரும் விட்டுறாதீங்க, சாப்பிடுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்துட்டு தயவு செஞ்சு விட்டுறாமல் வந்து சாப்பிடுங்க.
மறுபடி காமி.
இந்த கொட்டையை பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதனோட சீட்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்மளால் கடிக்கவே முடியலைங்க, அந்த மாதிரிக்கு தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய்.